ஒரு ஃபோன் வருது, அந்த ஃபோன் எடுத்து பேசும்போது நீங்க ஸ்டேஷனுக்கு மட்டும் போனீங்க அப்படின்னா நீங்க எரிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு ஒரு வருது. அது யாருக்கு வருது அப்படின்னா தமிழகத்தோட கூடுதல் dgp கல்பனா நாயக். ஏன் வருது? அதுவும் முன்னாடியே ஃபோன் அடிச்சு சொல்றாங்க. அதுவும் ஃபோன் அடிச்சு சொல்றது ஒரு காவல்துறை அதிகாரி. அந்த காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போகாதீங்க, போனீங்க அப்படின்னா எரிஞ்சிரு, எரிஞ்சு ஸ்டேஷன் எரிக்க போறாங்க, உங்க சீட்டு முதற்கொண்டு எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த சீட்டு எரிஞ்சிருக்கு. ஆனா அப்ப அவங்க ஊடகத்துல சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் இதுல சில முக்கிய புள்ளிகள்லாம் சிக்கிடுவாங்கன்ற பயத்தினாலயா தமிழகத்தோட dgp சங்கர் ஜிவால் அவர்கள்ட்ட வந்து புகார் அளிக்கிறாங்க, இந்த மாதிரி எரிஞ்சிருக்கு, எங்களையும் கால் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. என்ன நடந்துச்சு இந்த வீடியோல ஃபுல்லா பார்ப்போம்.
Hello hello mic testing hello one two three hello hello mic testing hello one two three. Hello hello check check one two three.
தமிழகத்தோட கூடுதல் dgp தான் நம்ம கல்பனா நாயக். அதே மாதிரி இந்த இந்த உண்மையான சம்பவத்துல வர்றது தமிழகத்தோட dgp சங்கர் ஜிவால். சீருடை பணியாளர் ஆணையம் வந்து காவல் நிலையம் எரியுது. எரிஞ்சு போன அப்புறம் இந்த கேஸ் வந்து வெளியே வருது, ஊடகத்துக்கிட்ட வருது. அதாவது என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மீட்புத்துறை, மீட்பு பணித்துறை, இந்த மூணு துறையுமே வந்து ஆள் எடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுக்கும் போது இதுல இடஒதுக்கீடு விகிதாச்சாரத்துல எடுக்கணும். எடுக்கிறப்ப இதுல சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கூடுதல் டிஜிபியான நம்ம கல்பனா நாயக் அவர்கள் வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு மறுபடியும் போய் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு. ஆனா மனுன்றது புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதற்கு தான் இது கொலை முயற்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா நாயக் அவர்கள் புகார் அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சாட்சிகள் முப்பத்தி நாலு சாட்சிகள் என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க, அப்புறம் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் தடவியல் நிபுணர்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஏசி பேர் ப்ளூ ஸ்டார் ஏசியா. அந்த ப்ளூ ஸ்டார் ஏசியில காப்பர் வயர் இருக்கு பாத்தீங்களா, இந்த காப்பர் வயர் வந்து க ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கான். அதாவது காப்பர் வயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சு அப்படின்னா காரணம் என்ன? ஒன்று, ஓவர் டேமேஜ் ஆயிருக்கும். ஒரு கூடுதல் dgp அலு அலுவலகத்துல அந்த ஷார்ட் சர்க்கியூட் ஆகிற அளவுக்கு அந்த வயர் டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னா ஓவர்லோடு. ஒரு ஓவர்லோட் ஆகுது அப்படின்னா ஃபியூஸ் கண்டிப்பாக போட்டே ஆகணும், அதுக்கேற்றாப்புல டிரான்ஸ்மிட்டர் போட்டே ஆகணும். அது கூட போடாமல் அந்த அலுவலகத்தில் இருக்கு. நம்பர் மூணு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பராமரிக்காட்டினா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் சர்க்கியூட் நடக்கும். பராமரிக்க கூட ஆள் இல்லாமல் ஒரு கூடுதல் dgp அலுவலகத்தில் நடக்குது. அதாவது கல்பனா நாயக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு கொலை முயற்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது தமிழ்நாட்டோட dgp சங்கர் ஜிவால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு ஷார்ட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது ஒன்று சொல்றாங்க, நான் கூடுதல் dgp கல்பனா நாயக் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உயர் காவல்துறை அதிகாரியிடமிருந்து தான் ஃபோன் வந்துச்சு அப்படின்றாங்க. அந்த அதிகாரியும் யாருன்னு ஏன் சொல்ல மாட்டாங்க? அதே மாதிரி எனக்கு ஒரு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த மாதிரி ஆள் முறைகேடு, அந்த மாதிரி இடஒதுக்கீடுபடி ஆள் சேர்க்கலை, அதாவது காவல்துறையோ இல்லை தீயணைப்புத்துறையோ இல்லை மீட்பு பணித்துறையில ஆள் சேர்க்கலைன்னு சொல்றாங்க. ஏன் அன்னைக்கே பிரஸ்டியோ மீடியா மீடியாட்டையோ இது ஒரு இஷ்யூ ஆக்கலை? அதே மாதிரி இந்த விஷயம் கோர்ட்ல அஞ்சு பேர் ரிட் மனு போட்டிருக்காங்க. அந்த விஷயத்துல ரிட் மனுவில் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஏன் வெளியே கொண்டு வரல? அதுக்கப்புறம் இதுல சில முக்கிய புள்ளிகள்லாம் சிக்கிடுவாங்கன்ற பயத்தினாலயா இன்னைக்கு பல பேர் வந்து மதுரை மாநாட்டிலையும் சரி, சென்னையில சில இடத்துலையும் சரி, நாமக்கல்ல சரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்கள்ல முப்பது வயசுக்கு மேலையும் இன்னைக்கு நான் எப்படினாலும் நான் சீருடை பணிக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கனவோட பல பேர் இருக்காங்க. இது வந்து அவர்களோட ப- பல இளைஞர்கள் பல இளைஞர்களோட வாழ்க்கையை விளையாடுறது தான் இது சமம். அதாவது ஒரு அலுவலகம்ன்றது கரெக்டாக பராமரிக்கணும், ஷார்ட் சர்க்கியூட் வராமல் பராமரிக்கணும். அதே மாதிரி இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் சரி, இந்த மாதிரி இளைஞர்கள் இளைஞர்கள் பல பேர் எப்படின்னா சீருடை பணிக்குள்ள போகணும்னு கனவா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமையும் இந்த மாதிரி பணம் ஆசையும் சுயநலத்துக்காகவும் ஆள் உள்ளக்கு சேர்க்காம கரெக்டான ஆளை மட்டும் உள்ளக்கு சேர்க்கணும்.